ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பியச்ச ராகவே கேதவே நமக. நவக்கிரகங்கள் நற்பாதத்தை தொட்டு முருகப்பெருமானின் திருப்பாதம் தொட்டு நடிகர் விஜய் அவர்களின் கட்சி கொடியை பற்றி விவரிப்போம். தலைவர் விஜய் அவர்கள் 1974 வருடம் 22/6 ஜூன் மாதம் பிறந்திருந்தாலும் அவர் மாபெரும் ராஜயோக ஜாதகத்தில் தான் பிறந்திருக்கிறார். அவர் பிறந்தது கன்னியா லக்கணமாக இருந்தாலும் கடகராசியாக இருந்தாலும் அந்த ராசிக்கு 5க்கும் 10 கூடிய செவ்வாய் பகவான் ராசியிலே நீச்சம் பெற்றுள்ளார். நீச்சம் பெற்று ஆட்சி பெற்ற சந்திர பகவான் நினைச்சு நீச்ச பங்கு ராஜயோகம் பெற்று அம்சத்தில் விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று நீச்ச பங்கு ராஜயோகத்தில் செவ்வாய் பகவான் அங்காரகன் தலைவர் விஜய்க்கு நீச்ச பங்கு ராஜயோகம் பெற்றுள்ளார். அதனால்தான் இவர் சுறுசுறுப்பாய் படங்களில் செயல்படுபவராகவும் காரிய சாதனை பெற்றவராகவும் நல்ல ஒரு ஸ்டண்ட் பயிற்சிகளில் ரசிகர்களை கொள்ளையடிக்கும் மனதை கொண்டவராக இருக்கிறார், வண்ணமயம் கொண்டவராக இருக்கிறார். ஏனெனில் இவர் மூணில் உள்ள ராகு பகவானும் துணிச்சல் காரகத்தை கொடுக்கிறார். மேலும் மஞ்சள் வர்ணம் என்று சொல்லக்கூடிய வண்ணக்கொடிகள் மஞ்சள் வர்ணம் என்ற கொடி குரு பகவானை பற்றியது. இந்த குரு பகவான் இந்த இவருக்கு கன்னிகாலகணத்துக்கு 4க்கு 7க்குரியவராகி பாதாதிபதியாகி 6இல் மறைந்து அவருடைய 5வது பாரி 10ஆம் இடத்தை பார்த்து அரசாங்க அரசியல் ராஜயோகத்தை இந்த குரு பகவான் தருகிறார். மேலும் கடகராசிக்கு 6க்கும் 9க்குரியவராகிறார். அந்த 6 கூடிய ரணருணர் சுரச குரு பகவான் 8இல் மறந்து விபரீத ராஜயோகத்தில் இருக்கின்றார். அதாவது கெட்டவன் கெட்டடில் கிட்டடி ராஜயோகம் என்ற விதியின்படி இவர் மறைந்து 6க்குரிய 8இல் மறந்து விபரீத தனயோகத்தை தருகிறார். அதனால்தான் இவர் ஆரம்பிச்சிருக்கும் கொடி குரு மஞ்சள் வர்ண நடையோடுது. செவ்வாய் பகவானுடைய சிகப்பு செவ்வாய் பகவானை குரு மங்கள யோகத்தில் அமைந்திருக்கிறார். இந்த குருமங்கள யோகத்தில் அமைந்தது சிகப்பும் மஞ்சளும் உள்ள வண்ண கொடி வெற்றியை குறிக்கக்கூடியது. எந்த ஒரு கட்சியிலும் சிகப்பும் மஞ்சள் வர்ணமும் உள்ளது வெற்றியை குறிக்கக்கூடியதாகும். அங்காரை என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை அருளும் குருபகவான் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை அனுக்கிரகம் பெற்றவர்களால் தான் இந்த வர்ணக்கொடியை பயன்படுத்த முடியும். அந்த வகையில் விஜய் அவருடைய ஜாதகத்தில் இந்த இரண்டு வர்ணமும் இந்த குருமங்கள யோகத்தில் அமையப்பட்டு அந்த இடையில் உள்ள யானை வந்து குருபகவானுடைய வாகனத்தை குறிக்கின்றது. இவர் குருமங்கள யோகத்தில் அமையப்பெற்றதா அடுக்கடுக்கான மாடி சிற சொத்துக்களை அருமைக்கு ராஜயோகம் பெற்றவராகவும் அடுக்கடுக்கான படிப்படியான இவர் வெற்றி வாகலை சூழக்கூடிய மிக பெரும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். வெற்றி என்பது இவருக்கு அவ்வளவு எளிதாக கிடைத்தாலும் இவர் அடுத்தடுத்த வெற்றிகளை இவர் நோக்கி கொண்டே இருப்பார்.
அடுத்தடுத்த உயர்வுகளை சென்று கொண்டே இருப்பார். படிப்படியாக உயர்ந்து வாழ்வின் உச்சநிலையை அடையக்கூடிய ராஜயோக பதவிகளையும் ராஜாங்க பதவிகளையும் எண்ணிலா செல்வாக்கு யோகத்தையும் மிகப்பெரிய புகழ் தரக்கூடிய அரசியல் மிகப்பெரிய உயர்ந்த பதவிகளாக வகிக்கும் ராஜயோகம் பெற்றவராக இருப்பவர் தான் இந்த குருமங்கள யோகம் சிறப்பாக வேலை செய்யும். அந்த வகை தலைவர் விஜய் அவருக்கு இவருடைய கட்சி வர்ணக்குடி குரு பகவானுடைய அனுக்கிரகத்தினாலும் மங்களக்காரகன் செவ்வாயை அங்காரகனை அனுக்கிரகத்தினாலும் இந்த குருமங்கள யோகத்தில் அமையப்பட்ட இந்த வண்ணக்குடி வெற்றி மேல் வெற்றி கொடுத்து குபேர தனயோகம் கொட்டு மிக குபேர தள்ளியோக ராஜயோகம் பெற்று அரசியலில் நிரந்தரம ராஜாங்க மந்திரியாய் அரச சக்கரவர்த்தியாய் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனமாகவும் இருப்பார். ஏனெனில் இவர் கன்னிகாலக்கணத்துக்கு 3க்கும் 8க்குரியவராகி அந்த மூன்றாம் இடத்திலேயே ராகு பகவான் அதி உச்சம் பெற்று அம்சத்தில் ராகு பகவான் அம்சத்தில் ராகு பகவானுடைய அனுக்கிரகத்தினாலும் இந்த செவ்வாய் பகவான் அம்சத்தில் ஆட்சி பெற்றுள்ளார். இந்த நீச்சபங்க ராஜ்யம் பெற்ற இந்த செவ்வாய் பகவான் அம்சத்தில் ஆட்சி பெற்று அனுக்கிரகமான மிகப்பெரிய சாதுரியமான திறமையான நுண்ணறிவு பெற்ற வெற்றியினாலும் மிகவும் வண்ணம் பெற்ற அளவினாலும் இவர் பூமியில் இவர் ஆரம்பிச்சிருக்கும் இந்த வண்ணக்கொடிகள் குருமங்கள யோகத்தில் அமையப்பட்டு படிப்படியான ஏற்றத்தை கொடுத்து வாழ்வில் முதலமைச்சர் ஆகக்கூடிய மிகப்பெரிய பதவி யோகத்தை இந்த கட்சி தமிழகத்தில் ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பல முறை இவர் சிஎம் வேட்பாளராக ஆகக்கூடிய யோகம். இவர் எழுத்து நின்றவர் டெபாசிட் ஆகக்கூடிய நிலை ஏற்படும். இவர் அப்படி ஒரு ராஜயோக ஜாதகத்தில் பிறந்துள்ளார். அப்படி ஒரு சூப்பர் தனயோகமும் சூப்பர் எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம சொப்பனம் உள்ள இந்த தலைவர் விஜய் அவருடைய ஜாதகத்தில் இந்த குருமங்கள யோகத்தில் அமையப்பட்ட கொடி குபேர தனயோகத்தை கொடுத்து அரசியலில் நிதர்சனமாக உயர்ந்த ராஜயோக பதவிகளையும் ராஜாங்க விருதுகளையும் கொடுத்து என்றும் இவர் ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.